ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை 3:30 மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். எப்போவுமே கரெக்டாக 3 மணிக்கே எழுந்திரிச்சிருவேன். அலாரம் அடிச்சிச்சு, அப்படியே அந்த சவுண்டு கூட கேட்காம என்னன்னு தெரியல, அவ்வளோ அசந்து தூங்கிட்டேன். கரெக்டாக 3:30க்கு தான் முழிப்பு வந்துருச்சு. பரவாயில்ல, டக்குன்னு எழுந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு தீபம் போட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வெத்தலை தீபம் போடுவேன். வாரம் வாரம் வெத்தலை தீபம் போட்டுருவேன். எத்தனை வாரம் போடணும் அப்படின்றதெல்லாம் நான் நினைக்கல, முடிஞ்ச வரைக்கும் போட்டுக்கிட்டே இருப்போம். அந்த போட முடியாத சூழ்நிலை வர்றப்ப மட்டும் அந்த வாரத்தை விட்டுட்டு அடுத்த வாரத்துலேருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் போட்டுட்டு தான் இருக்கிறேன். நீலவாசலை பூஜையை முடிச்சுட்டு நீலவுக்கெல்லாம் காமிச்சிட்டு தீபாரணம். இப்போ பூஜை அறையில் வந்து தீபம் போட ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி தீபம் போடுற டைம் மாறிடுமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவசர அவசரமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன் பூஜை அறையிலலாம். பிரம்ம முகூர்த்த டைம் முடிஞ்சிருமோ அப்படின்ட்டு கரெக்டாக ஷார்ப்பாக அதே 4:30க்கே போட்டாச்சு. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் தான் அந்த அளவுக்கு சாமி கும்பிட்றேனா அப்படின்ற மாதிரி எனக்கு என்னவே நம்ப முடியலை. அந்தளவுக்கு பத்தியாகி போச்சு எனக்கு. இந்த அளவுக்கு நான் மாறுறதுக்கு இந்த பிரபஞ்சம் தான் எனக்கு இந்த காரணமேவும். எப்படியோ இதை எதிர்பார்க்காத அளவுக்கெல்லாம் இந்த மாற்றம் கொடுத்துருக்குன்னா இது ஒரு நல்லதுக்கு தான். காலையில் எழுந்திரிச்சி எங்கே ஆளை காணோம்லாம் தேடையெல்லாம் தேவையில்ல. போய் பார்த்தா பூஜை அறைக்குள்ளே தான் உட்காந்துருப்ப. எப்படி தான் உனக்குள்ளே இவ்வளோ ஒரு மாற்றம் வந்துச்சுன்னு என்னால் நம்ப முடியலன்னு அவங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க என்னைய. இந்த சாமி கும்பிட்றது எனக்கு மன அமைதி மன திருப்தி கிடைக்குதுன்னா அதை நான் செஞ்சு தான் இருப்பேன். எப்போ நேரம் நேரம் காலம்லாம் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்றவேன் அவர்கிட்டக்க. முருகருக்கு வேலுக்கு எல்லாத்துக்குமே அபிஷேகம் பால் அபிஷேகம் தான் பண்ணினேன். பண்ணிவிட்டு அப்படியே எல்லாம் எடுத்து வச்சு வெத்தலை தீபம்லாம் போட்டு சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. அடுத்து சமைக்கிற வேலையை தொடங்கணும். கிட்டத்தட்ட இன்றைக்கி 6:30 ஆகி போச்சு. இன்றைக்கி எந்த அந்தான வேலையை பார்த்து முடிக்க. கேஸ் ஸ்டவ்வில் ஒரு நாள் மாக்கோலம் போட்டு பார்த்தேன், ரொம்ப அழகாக தெரிஞ்சிச்சு. அப்போ இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணோடனே இந்த மாதிரி மாக்கோலம் போட்டு வச்சுருக்கேன். பார்க்கவும் அழகாக மங்களகரமாக இருக்குது. கிச்சனுக்குள்ளே வந்தோடனே மொதல் ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு அடுத்து சமையல் வேலையை தொடங்க வேண்டியதான். இன்றைக்கி என்னென்னா உளுந்தம்பருப்பு சாதம் தான் ரெடி பண்ண போகிறேன். சிம்பிளாக உளுந்தம்பருப்பு சாதமும் கலர் வடகமும் வறுத்து கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் ரெடி பண்ணேன். தம்பிக்கு இன்றைக்கி ஸ்கூலுக்கு தான் சாப்பாடு. அவனுக்கு காய்கறியெல்லாம் வச்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி கலர் வடகம் இந்த மாதிரி பொரித்து கொடுத்துட்டா போதும், வேறு எதுவுமே தேவையில்லை, சாப்பிட்டுக்குவான். அவனுக்கு காய்கறி சாப்பிட்றதுனா தான் பிடிக்கவே பிடிக்காத விஷயம். இருந்தாலும் நான் காய்கறி டெய்லி ஒரு காய் பொரியல் வச்சு கொடுத்து தான் விடுவேன். இன்றைக்கி சிம்பிளாக செய்கிறதுனால இந்த வடகத்தை வச்சு கொடுத்துடலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நைட்டு பூரி போட்டேன். பூரிக்கு வச்ச குருமா இருக்குது. இந்த குருமா நைட்டு பிசைஞ்சு வச்ச மாவு இருந்துச்சு. அதை பிசைஞ்சு இப்போ சப்பாத்தி போட்டு மீதி மாவு சப்பாத்தி போட்டு இந்த குருமா வச்சு காலையிலைக்கு சாப்பிட்டு முடிச்சிட போகிறோம். இது வேறு வேலையாக இருந்தேன். நான் சப்பாத்தி தேய்ச்சி தரேன்னு அவங்க தேய்ச்சி கொடுத்தாங்க. அது இந்த லட்சணத்தில் இருக்குது சப்பாத்தி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி.